ஒரு நாளும் உனை மறவேன் தாயே, ஒரு நாளும் உனை மறவேன். ஒரு நாளும் உனை மறவேன் தாயே, ஒரு நாளும் உனை மறவேன். ஒரு நாளும் உனை மறவேன் தாயே, ஒரு நாளும் உனை மறவேன்.
மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க. கிறிஸ்துவில் பிரியமான அன்பு தேவ பிள்ளைகளே, வணக்க மாதத்தின் 16ஆம் நாள் இன்று நம்முடைய அன்னை மரியாளுடைய வணக்க மாதத்தின் மன்றாட்டு மாலையில் நாம் சொல்லக்கூடிய மன்றாட்டு, மீட்பருடைய அன்னையை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இந்த மீட்பருடைய அன்னை என்று நாம் சொல்லுகின்ற பொழுது ஏறக்குறைய இந்த 15 நாட்களுக்கு முன்னதாக நாம் இறைவனின் அன்னை, மீட்பரின் அன்னை, இப்படி பல கோணங்களிலே அன்னை மரியாளை நாம் பார்த்திருக்கிறோம். அந்த வரிசையில் இன்றைய நாளிலே அன்னை மரியாள் மீட்பருடைய தாயாக, மீட்பருடைய அன்னையாக இருக்கிறார் என்பதை நாம் காணுகின்ற பொழுது, வேதத்தை நாம் சற்று ஆழமாக சிந்தித்து பார்த்தோம் என்றால், தந்தை கடவுள் இந்த உலகத்தை படைக்கின்ற பொழுது உயிருள்ள உயிரற்ற அனைத்து பொருட்களையும் தன்னுடைய ஒரே ஒரு வார்த்தையினால் உருவாக்கினார். ஒளி உண்டாகுக, வானத்து விண்மீன்கள் உண்டாகுக, கடல்வாழ் உயிரினங்கள் உண்டாகுக, வானத்து பறவைகள் உண்டாகுக. இப்படி ஒவ்வொன்றையும் தன்னுடைய ஒற்றை வார்த்தையினால் சொல்லி உருவாக்கியவர் தன் சாயலாக மனிதனை படைக்கின்ற பொழுது இறைவன் வார்த்தையினால் உருவாக்கவில்லை, மாறாக மண்ணிலிருந்து மனிதனை உருவகம் செய்து தன்னுடைய உயிர் மூச்சினால் மனிதனுக்கு வாழ்வு கொடுத்திருக்கிறார். வார்த்தை அல்ல, மாறாக தன்னுடைய பாசமான கரத்தினாலும் தன்னுடைய உயிர் மூச்சினாலும் மனிதனுக்கு வாழ்வு கொடுத்திருக்கிறார். இப்படி ஆதாம் ஏவாளை படைத்த பிறகு இந்த மண்ணுலகில் பிறக்கக்கூடிய எல்லோருமே ஒரு பெண் வழியாகத்தான் பிறக்க வேண்டும் என்று இறைவன் விரும்பினார். எனவே இந்த ஆதாம் ஏவாள் இவர்கள் வழியாக பிறக்கின்ற நாம் அனைவருமே பாவத்தின் பிள்ளைகளாக பிறக்கிறோம், அசுத்த ஆவிகளின் பிள்ளைகளாக பிறக்கிறோம். அதுதான் ஜென்ம பாவம் என்று சொல்லுகிறோம். ஆக ஒரு பெண் வழியாக பிறந்த எல்லோருமே ஜென்ம பாவத்தோடு பிறப்பதினால் தன் மகனை இந்த மண்ணுலகிற்கு அனுப்ப வேண்டும் என்று இறைவன் விரும்பி ஒரு பெண்ணை தேர்ந்தெடுக்கிறார். அதுதான் அன்னை மரியாள். இப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த பெண் வழியாக தன் மகன் பிறக்க வேண்டும் என்று விரும்பி தன் மகனை பிறக்கச் செய்து அவருடைய மீட்பின் திட்டத்திலே தன்னையும் ஈடுபடுத்தி கொள்ள இந்த பெண்ணுக்கு இறைவன் வாய்ப்பு அளிக்கிறார். எனவேதான் அன்னை மரியாள் மீட்பரின் தாய் அன்னை மரியாள் என்று அழைக்கப்படுகிறது. மத்தேயு எழுதிய நற்செய்தி 2ஆம் அதிகாரம் 21வது இறைவசனத்தில் நாம் இவ்வாறு காணுகிறோம். அவர் ஒரு மகனை பெற்றெடுப்பார், ஏனெனில் அவர் தம் மக்களை அவருடைய பாவங்களிலிருந்து மீட்பார் என்றும் மத்தேயு நற்செய்தியிலே நாம் வாசிக்க கேட்கிறோம். அந்த கன்னி பெண் ஒரு மகனை பெற்றெடுப்பார், அவர் இந்த மண்ணுலகில் இருக்கின்ற நம் அனைவருடைய பாவங்களையும் மீட்டெடுப்பார் என்று மத்தேயு எழுதிய நற்செய்தியிலே நாம் வாசிக்க கேட்கிறோம். மேலுமாய் தூய பவுலடிகளார் கலாத்தியருக்கு எழுதிய திருமுகத்தின் 4ஆம் அதிகாரம் 4 முதல் 5 முடிய இறைவார்த்தையில் நாம் வாசிக்க கேட்கிறோம். தன் மகனை பெண்ணிடம் பிறந்தவராகவும் அனுப்பினார் என்று பவுலடிகளார் அழகாக சொல்லி முடிக்கிறார். அன்பு பிரியமான சகோதர சகோதரிகளே, எப்படிப்பட்ட தெளிவான வார்த்தைகள் வேதத்தில் நமக்கு காட்டப்படுகிறது. ஆக தன் மகனை பெண்ணிடம் பிறந்தவராக அனுப்பி வைக்கின்ற பொழுது இறைவன் தன் மகனை இந்த மண்ணுலகிற்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்பதற்காக அன்னை மரியாளை தேர்ந்தெடுக்கிறார். எனவேதான் அன்னை மரியாள் மீட்பருடைய அன்னையாக, தாயாக கருதப்படுகிறார். இப்படி இயேசுவை பெற்றெடுத்து விட்டால் மட்டும் போதுமா? இயேசுவை பெற்றெடுப்பதற்காக இறைவன் தேர்ந்தெடுத்தால் மட்டும் போதுமா? அது மட்டும் அல்ல, மாறாக நம் அன்னை மரியாள் தன் மகனோடு இணைந்து அவள் செய்த செயல்பாடுகளை நாம் பார்க்கிற பொழுது ஆச்சரியத்திற்குரிய நிகழ்வாகத்தான் நம்மால் காண முடிகிறது. ஏனென்றால் மீட்பரோடு இணைந்து நம் அன்னை மரியாள் செய்த செயல்பாடுகள் அனைத்தையும் பார்க்கின்ற பொழுது, தன் மகனை பெற்றெடுக்கின்ற பொழுது அன்னை மரியாள் பட்ட வேதனை என்ன சொல்லொன்னா வேதனை. பிறப்பதற்கு ஒரு இடம் இல்லை, மாட்டுத் தொழுவம் தான் கொடுக்கப்பட்டது. பெற்றெடுத்த பிறகு ஏரோதிடமிருந்து பாதுகாப்பதற்காக அன்னை மரியாள் தன் மகனை இரவோடு இரவாக தூக்கிச் சென்ற தருணம், அதன் பிறகு தன் மகனை 12 வயதில் காணாமல் போன பொழுது அவள் அடைந்து திரிந்து தன் மகனை கண்டுபிடித்த தருணம், தன் மகனோடு மீட்பின் பயணத்தில் இணைந்து அவள் பட்ட வேதனை எல்லாவற்றையும் விட அன்னை மரியாள் அந்த சிலுவை மரணத்தை சந்திக்கின்ற பொழுது அவளுக்குள் இருந்த மனவேதனை, வருத்தம், இப்படி எல்லா சூழ்நிலைகளிலும் அன்னை மரியாள் தன் மகனோடு இணைந்து நம் ஒவ்வொருவருடைய மீட்பிற்காக அவர் உழைத்த உழைப்பு சாதாரண உழைப்பு அல்ல. மாறாக இந்த மண்ணுலகில் யாராலும் அப்படிப்பட்ட மனதைரியத்தோடு செயல்பட்டு விட முடியாது.
எனவேதான் தந்தை கடவுள் அவர் கொடுத்திருக்கின்ற அற்புதமான இடம் மீட்பரின் தாய் என்று நாம் வாசிக்க கேட்கிறோம். அன்னை மரியாள் தன்னுடைய புகழ்ச்சி பாடலில் இவ்வாறு சொல்லுவார். லூக்கா எழுதின நற்செய்தி 1ஆம் அதிகாரம் 47வது இறைவசனத்தில், என் மீட்பராம் கடவுளை நினைத்து எனது மனம் பேருவகை கொள்கிறது என்று அன்னை மரியாள் கடவுளை புகழ்ந்து பாடுகிறாள். தனக்கு கொடுத்த அந்த மீட்பின் திட்டத்தில் எப்படி தன்னை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார் என்பதை நினைத்து அன்னை மரியாள் பெருமை கொள்கிறாள். பிரியமான அன்பின் தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட பயணத்தை நாம் தொடர்ந்து கொண்டிருக்கிறோம்? அன்னை மரியாளை தேர்ந்தெடுத்த தந்தை கடவுள் உங்களையும் என்னையும் தேர்ந்தெடுத்திருக்கிறார். நாமும் மீட்பின் திட்டத்திற்காக உழைக்க வேண்டும் என்பதற்காக. ஆனால் முதலில் நம்முடைய பாவங்களை உணர்ந்து கொள்ள வேண்டும். நாம் ஜென்ம பாவத்தோடு பிறந்திருக்கிறோம். அன்னை மரியாள் ஜென்ம பாவம் இல்லாமல் உற்பவித்தவள். எனவே நம்முடைய குற்றங்களுக்காக, நம்முடைய பாவங்களுக்காக மனம் வருந்தி இறைவனிடம் நம்மை அர்ப்பணிக்கின்ற பொழுதுதான் நாமும் மீட்பின் திட்டத்தில் ஒரு செயல்படுத்தக்கூடியவர்களாக இருக்க முடியும் என்பதை இன்று அன்னை மரியாள் நமக்கு கூறுகிறார். எனவே அன்னை மரியாளுடைய வார்த்தைகளை கேட்டவர்களாக தொடருவோம். இந்த அன்னை மரியாளுடைய வணக்க மாத நாளிலே இறையாசிர் என்றும் உங்களோடு. மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க.